Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான ஜூஸியான ஒரு ஈவினிங் snacks செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நம்ம நெய் சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ இதுக்கு மேலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் இல்லை நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் வந்து சேர்க்குறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோம். நல்லா சாஃப்டாக அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசைகிறீங்களோ அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே மாவு நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா சாஃப்டாக வந்துட்டு இந்த அளவுக்கு பிசைஞ்சால் வந்து போதும். அப்படியே வந்து வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து இருக்கட்டும், நல்லா சாஃப்டாகி வரட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாக வந்து ஊறிட்டு இப்பொழுது நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். நல்லா சாஃப்டாக வந்து ஆயிடுச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி ஷேப்பில் சின்ன சின்ன பால்ஸை வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே பிடிச்சி எடுத்துப்போம். நான் வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருட்டி வந்து எடுத்துட்டேன். இப்போ ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு மீதி மூடி வச்சிடலாம், மாவு காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக. இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து மைதா மாவு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா வந்து இந்த மாவை டிப் பண்ணிப்போம். இப்போ நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். நம்ம சப்பாத்திக்கெலாம் எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ப்போமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துப்போம். நல்லா மெல்லிசாக தேய்க்கும் போது தான் நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். மாவு ஒட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக வந்து மைதா மாவு இந்த மாதிரி தூவிட்டு நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துட்டோம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. இது நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். இதே போல் எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துப்போம். இப்போ எல்லா சப்பாத்தியும் நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு மேலேயே கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுருவோம். எல்லா சைடும் நல்லா ஈக்குவலாக வந்து நல்லா ப்ரஷ் ஆகணும். நம்ம ஃபுல்லாக நெய் சேர்த்து இது பண்ணும்போது நல்லா வாசமாகவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா சைடும் எண்ணெய் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ இதுக்கு மேலேயே கொஞ்சமாக வந்து மைதா மாவு இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மைதா மாவை எல்லா இடமும் படுற அளவுக்கு தூவி விட்டாச்சு. இதுக்கு மேலேயே இன்னொரு சப்பாத்தியை வந்து வச்சுருவோம். இப்போ அதுக்கு மேலேயும் மறுபடியும் ஃபுல்லாக எண்ணெய் இல்லை நெய் வந்து ஃபுல்லாக போட்டு விட்டுக்கலாம். இதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு நிறைய லேயர்ஸ் வந்து கிடைக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்ல லேயர்ஸ் சூப்பராக வந்து வரும்.
இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெயை வந்து தேய்ச்சி விட்டாச்சு. இதுக்கு மேலேயே மறுபடியும் மைதா மாவை தூவி விட்டுக்கலாம். இதே ஸ்டெப்பை நம்ம எத்தனை சப்பாத்தி செஞ்சுருக்கோமோ எல்லாத்துலேயுமே வந்து செஞ்சுருவோம். இதே போல் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி மாவு தனியாக எண்ணெய் போட்டு இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ கடைசி லேயருக்கு கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் மட்டும் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்து நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எண்ணெய் வந்து தேய்ச்சி விட்டாச்சு. இதை வந்துட்டு இந்த மாதிரி இந்த சைடில் இருந்து மொத்தமாக நம்ம வந்து அப்படியே உருட்டை போகிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த லேயரில் மட்டும் கொஞ்சமாக வந்து தண்ணி இல்லை மைதா மாவு பேஸ்ட் ஏதாவது நம்ம வந்து வச்சுக்கலாம். நான் வந்து தண்ணி வந்து வைக்கிறேன். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து பிரியாமல் வரும், அதுக்காக தான் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து வச்சாச்சு. இதையும் ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சு நல்லா உருட்டிப்போம். இந்த மாதிரி வந்து உருட்டியாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். நீங்களே பாருங்கள், நமக்கு எவ்வளோ லேயர்ஸ் வந்து கிடச்சிருக்கு, நிறைய லேயர்ஸ் வந்து வந்திருக்கு. இப்போ இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக நிறைய லேயர்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வச்சுருவோம். இந்த அளவுக்கு அகலம் இருந்தாலே போதும். இப்போ இதே போல் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். கீழே வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி மைதா மாவு வந்து சேர்த்துப்போம். இப்போ இதில் இந்த மாதிரி லேயர் வந்து இந்த மாதிரி கீழே இருக்கிற மாதிரி வந்து வச்சு கொஞ்சமாக அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல லேயர்ஸோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே போல் எல்லாத்தையுமே வந்து தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி வந்து வச்சுருக்குறோம். சூப்பராக வந்து தேய்ச்சிட்டோம். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு கடாயில், நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு 3 இல்லை 4 போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து 4 வந்து போட்டிருக்கிறேன். போட்ட உடனே பரட்டி விட்டுற வேண்டாம், கொஞ்சம் வெந்து மேலே வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் பரட்டி போட்டுக்கலாம். மேலே வந்து வர ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் பரட்டி வந்து போட்டுப்போம். இப்போ ரெண்டு சைடு நல்லா பரட்டி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம்.
ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சிடுங்க. அப்போ தான் நல்லா உள்ள லேயர் வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலே மட்டும் கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுப்பாக பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், லேயர்ஸ் ரொம்ப சூப்பராக வந்து வருது. நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு இதே போல் நல்லா பரட்டி பரட்டி போட்டு ரெண்டு சைடு நல்லா கிறிஸ்பியாகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துப்போம். நல்லா கலரும் சேஞ்ச் ஆகி வரட்டும். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக லேயர்ஸ் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுருவோம். இதே போல் மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக நல்லா லேயர் லேயராக வந்து இருக்கும். ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ ஒரு க்ளீனான கடாயை வச்சுக்கலாம். இப்போ சீனி பாகு வந்து கரைச்சி வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சீனி வந்து நல்லா வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். சீனி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு நல்லா பாதி அளவுக்கு கரைஞ்சி வந்துட்டு இப்போ இது கூட வந்து ஒரு 2-3 ஏலக்காவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன். அது இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். ஒரு கம்பி பதம் வந்து வரட்டும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக வந்து கசகசா எடுத்துருக்கேன். அதே இது கூடவே சேர்த்துப்போம். இது ஒரு ஃப்ளேவருக்காகவும் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கம்பி பதம் வந்துட்டான்னு செக் பண்ணி பார்ப்போம். கொஞ்சமாக இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி எடுத்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகி வரும். இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து போட்டுடுவோம். ரொம்ப நேரம்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி போட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி போட்டால் போதும். நல்லா அந்த சீனிப்பாக வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிருவோம். இப்போ இதே போல் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக செம்ம ஜூஸியான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்வீட்ஸ் வந்து அதிகமாக பிடிக்காது, இந்த மாதிரி சாப்பிட மாட்டோம்னா இதே போல் நம்ம வேறு ஒரு ரெசிபி வந்து போட்டிருக்கோம். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம channel sweet recipe, snacks recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.